வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு Fatty Liver, அதாவது கொழுப்பு படிந்த ஈரல் வருமா? கண்டிப்பாக வரலாம். இன்ஃபேக்ட் டேட்டா என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, 5% ஆஃப் the பாப்புலேஷனில் இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு Fatty Liver இருக்குது. இதுதான் ரொம்ப இது. அதே மாதிரி இப்போ ஃபேட்டி லிவர்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதில் 20% ஆட்கள் வந்து ஒல்லியாக இருக்கிறாங்க. அது நார்மல் வெயிட்டோ ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. சரி, இதுக்கு என்ன அவங்களுக்கு என்ன இது வந்து மற்றவங்களோட அவங்களோட வித்தியாசமாக இருக்குமா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஃபேட்டி லிவருக்கு நம்ம முன்னாலே சொல்லியிருப்போம், முக்கிய காரணங்கள் வந்து ஆல்கஹால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் சின்ட்ரோம், அப்புறம் டயபெட்டிஸ், ஒபிசிட்டி, இது எல்லாமே சொல்லியிருப்போம். பட் இவங்களுக்கு வந்து இந்த ஒபிசிட்டிங்கிறது ரொம்ப இல்லாதவங்களுக்கு எப்படி Fatty Liver வருமா? கண்டிப்பாக வரலாம். சொன்ன மாதிரி அவங்களுக்கு சிம்டம் சைன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். யூஸ்வலாக சொன்ன மாதிரி வலிலாம் எதுவும் இருக்காது. பட் ஒரு அல்ட்ராசவுண்ட்ஸ் பண்ணும்போதோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த Fatty Liver இருக்கிறது தெரியும். எஸ்பெஷலி அது ஒரு ஃபைப்ரோ ஸ்கேன் இல்லை அல்ட்ராசவுண்ட் எலாஸ்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணும் பொழுது இந்த Fatty Liver தெரியும். சரி, இதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? அதாவது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு Fatty Liver வர்றதுக்கு காரணங்கள் இல்லை முக்கியமாக ஒரு 4 காரணங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். முதல்ல எப்போவுமே ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஆல்கஹால் சாப்பிட்டா கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ அது வந்து ஆல்கஹாலிக் Fatty Liver Disease, அது தெரியும். இப்போ ஆல்கஹால் இல்லாமல் ஒல்லியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்லக்கூடியது ஜெனட்டிக்ஸ், அதாவது மரபு சம்மந்தமாக அவங்க ஃபேமிலி அது மேலே கூட இருக்கலாம். இது ஒரு பாட்டு. இது தவிர அவங்களுக்கு வந்து மெட்டபாலிக் சின்ட்ரோம், கண்டிப்பாக சொன்ன மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், டயபெட்டிஸ் இருக்கலாம், இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கலாம், இல்லை ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கலாம், இல்லை வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம். இதனாலையும் அவங்களுக்கு இது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது தவிர மசில் மாஸ், இப்போ ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களுக்கு மசில் மாஸும் கம்மியாக இருக்கும். இந்த மசில் மாஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா Fatty Liver வராமல் மோஸ்ட்லி தடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ மசில் மாஸ் இல்லாதனாலையும் அவங்களுக்கு வரலாம். இது தவிர அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெப்படைட்டிஸ் சி இன்ஃபெக்ஷன் இருந்து அதில் லிவர் டேமேஜ் ஆகி அப்படியும் Fatty Liver வரலாம். இல்லை கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் டிசார்டர்ஸ் அப்படிம்பாங்க, அதை மாதிரி இருந்தாலும் இதுவுமே வரலாம். ஸோ ஒல்லியாக இருந்தாலும் அவங்களுக்கு Fatty Liver வரலாம். இன்ஃபேக்ட் ஒல்லியாக இருக்கிறவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க ஒல்லியாக கரெக்டாக இருக்கிறனால எனக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது, நான் ஃபிட்டாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அவங்களோட ஹெல்த்தை பார்த்து, இது சுகருக்காக இருக்கட்டும், ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், இந்த ஒல்லியாக இருக்கிறவங்க எப்போவுமே அவங்கள வந்து ரொம்ப பார்த்துக்கிறதே கிடையாது. பட் அந்தந்த ஏஜுக்கு கண்டிப்பாக உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. Fatty Liver இருந்தால் உங்கள் டாக்டர் கேட்டு அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை பார்த்துக்கோங்க. வணக்கம்.